திருவாரூரில் புதிய குற்றவியல் சட்டங்கள் மூன்றையும் திரும்பப் பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கையை வலியுறுத்தி அனைத்து தொழிற்சங்க சார்பில் 100க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
திருவாரூர் தலைமை தபால் நிலையம் முன்பு CITU, AITUC, தொமுச, INTUC உள்ளிட்ட அனைத்து தொழிற்சங்கம் சார்பில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய குற்றவியல் சட்டங்கள் மூன்றையும் திரும்ப பெற வேண்டும், மத்திய அரசின் பட்ஜெட்டில் தொழிற்சங்கங்களின் கோரிக்கைகளை இடம்பெற செய்ய வேண்டும், தொழிலாளர்கள் விரோத தொழிலாளர் சட்ட தொகுப்புகள் நான்கையும் திரும்ப பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி CITU மாவட்ட தலைவர் அனிபா தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் மத்திய அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர்.
பாராளுமன்றத்தில் வாதத்தை,
பாராளுமன்ற வாதத்தை,
பாராளுமன்றத்தில் விவாதத்தை,
பாராளுமன்றத்தில் விவாதத்தை ஏற்றப்பட்ட,
நடத்தாமல் ஏற்றப்பட்ட,
நடத்தாமல் ஏற்றப்பட்ட
மூன்று சட்டங்களை வாங்கு.
மூன்று உடனடியாக வாபஸ் வாங்கு.
எம் என்றால் சிறை வாசம், ஏன் என்றால் வனவாசம்,
இம் என்றால் சிறை வாசம், ஏ என்றால் வனவாசம்.
இதுதான் சட்டமா?
இதுதான் சட்டமா?
சாதாரண மக்களை பாதிக்கின்ற சட்டங்களை,
சாதாரண மக்களை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
தொழிலாளர் சட்டங்களை,
தொழிலாளர் சட்டங்களை வெட்டுத்தியை சேர்த்து விடு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், ஒன்றிய அரசை மத்திய தொழிற்சங்க ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.